வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. மதுரையில் இன்னைக்கு காலையில் புதுசாக ஒரு மொபைல் சர்வீஸ் கடை திறந்திருக்கிறாங்க. சுமார் ஆறு லட்ச ரூபா முதலீட்டில். இதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு கடைக்கு முதலாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருப்பாங்க. ஆனால் இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் முதலாளிங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இருங்க இருங்க, மறந்து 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 மறந்து.
வணக்கம். ஆஹ் Tamil Nadu mobile sales and service association சார்பாக ஒரு ஐம்பது பேரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆஹ் முதல் முறையாக, அதாவது இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஐம்பது பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சர்வீஸ் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம். சர்வீஸ் சென்டர் அப்படின்னா என்னென்னா, சர்வீஸில் உள்ள டெக்னீஷியன்ஸ்க்கு தரமான சர்வீஸ் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து சர்வீஸே தெரியாமல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம். அது போக சர்வீஸ் டெக்னீஷியன் எல்லாருமே வந்து நம்ம மதுரையில் தலைமை அலுவலகமான இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே வந்து சர்வீஸ்லாம் கொண்டு வந்து நம்ம கொடுத்து வாங்கிக்கலாம். கிரிட்டிக்கலான சர்வீஸ் எதுவும் இருந்துச்சுன்னா இங்கே சர்வீஸ் மேன் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சர்வீஸ் டெக்னீஷியன் போடுவோம். அவங்கள்ட்ட கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொது நோக்கத்தோடு தொடங்கப்பட்டது தான் Tamil Nadu mobile sales and service அசோசியேஷனை சார்ந்த இந்த ஆஹ், Tamil Nadu mobile training and service centre. இது எப்படின்னா, நாங்கள் வந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் நான் வடக்கு மாவட்ட செயலாளர். நான் ரெண்டும் சேர்ந்து இணைந்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையோட தலைவரும் ப்ளஸ் புதூர் கோப்புதூர் சங்கத்தோட ஆஹ், தலைவரும் வந்திருக்காரு.
ஒரு மொபைல் ஃபோனை வந்து நீங்கள் வந்து வேறு புது செல்ஃபோன் வந்து பா பாமர மக்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு சூழ்நிலைக்கு தள்ளப்படாமல் இருப்பதற்காகவும் இந்த இந்த அளவு வந்து ஒரு அது ஜிஎஸ்டி வந்துடும், எல்லா எல்லா டேக்ஸும் கட்டி அவங்க வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். அது அதுக்காக வந்து இப்போ அவங்க ஒரு கூட்டு முயற்சியாக வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை இந்த ஒரு எந்த செல்ஃபோன் கண்டமாகாத சூழ்நிலை திரும்ப அதை ரீயூஸ் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சி இது. இதை வந்து தமிழ்நாடு வணிக சங்க பேரவை வந்து இதை பாராட்டுகிறது. அது மட்டுமல்லாது இவர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து செயல்பட்டு இந்த அமைப்பை வந்து மென்மேலும் வளர்த்து தமிழ் இப்பொழுது மதுரையில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் இதற்குண்டான கிளைகள் அங்கங்கே வைத்து தமிழகம் முழுவதும் இவர்கள் வந்து வளர்ந்து தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் செல்போன் உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து தரப்பு பாமர மக்களுக்கும் உதவி செய்யும் வகையிலும் செயல்பட்டு இந்த இவர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரவை வாழ்த்துகிறது.
நம்ம தலைவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எல்லாரோட கூட்டு முயற்சி. எல்லாரோட கூட்டு முயற்சி என்னென்னா, சிறு குறு சரிங்களா, எங்கெங்கெல்லாம் சர்வீஸ் சென்டர் நம்ம அக்ராஸ் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேலே ஒன்றிணைந்து இதை ஒரு ஸ்தாபனமாக உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி அது காந்தி ஜெயந்தி அதுமா பண்ணியிருக்காங்க. நம்ம வணிக சங்க தலைவர் புது வணிக சங்க தலைவர் சொன்ன சொன்னது போல் இது ஆங்காங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விரிவடைந்து மிக சிறப்பாக வெற்றி அடையணும்.
நமது Tamil Nadu mobile sales and service service union centre சார்பாக இங்கே வருகை தந்த நமது மதுரை மண்டல தலைவர் கணேசன் அவர்களுக்கும் அதன் நமது உறுப்பினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
முகமது மன்சூர், சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
நான் செந்தில் நாராயணன்.
ஜாஃபர், வாஜி மொபைல், காயல்பட்டினம். இந்த முயற்சி வந்து மேலும் மேலும் வெற்றி பெற இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன்.
ராமச்சந்திரன், குரோம்பேட்.
என்னுடைய பேர் தனபால், டார்க் மொபைல், காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன் நான்.
இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணோம் அப்படின்றோம்னா, எங்கள் Tamil Nadu mobile sales and service association சார்பாக, யூனியன் சார்பாக ஒரு ஐம்பது பேர் முதலீடு, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஐம்பது பேர் ஷேர் முதலீடு போட்டு சர்வீஸ் சென்டர், அவங்க பிஸ்னஸ் எது வேணால் பண்ணலாம், பிஸ்னஸ் வந்து எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் முதல் முறையாக சர்வீஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சர்வீஸ் டெக்னீஷியன்களுக்கு கிளாஸஸ் எடுக்கிறது, ட்ரைனிங் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அவங்களுக்கு யூசேஜுக்காக பண்ணியிருக்கோம். அது மாதிரி நாங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த இன்வெஸ்டர் வந்து யார் யாருன்னா எல்லாருமே எல்லா மாவட்டத்துலேருந்தும் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க எல்லாமே ஒரு ஷேர் வந்து டென் தௌசண்ட் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஒரு ஷேர் ரெண்டு ஷேர் அப்படி வாங்கியிருக்காங்க. மொத்தம் எங்களோட இது வேல்யூ வந்து ஒரு சிக்ஸ் லேக் வரைக்கும் நாங்கள் இது பண்ணியிருந்தோம். இப்போ எங்களோட ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் வச்சு ஷேர்ஸ் ஒரு ஃபிஃப்டி ஷேர்ஸ் வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது எப்படி நாங்கள் பண்ணுறோன்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை என்ன லாபம் வருதோ அதை ஷேரிங் ஆக்கி வர்றவங்களுக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி பேசியிருக்கோம். அதே போக ஷேர் ஹோல்டர் வந்து இங்கே அவங்களோட சொந்த கடை மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக அவங்க வந்தாங்கன்னா அவங்க ஸ்டே பண்ணுறதுக்கு இடமும் இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். அவங்களோட சர்வீஸ் டெக்னீஷியனுக்கு எதுவும் டெக்னிக்கல் ரீதியாக தெரியலைன்னா இங்கே கொண்டு வந்து விட்டு ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் செஞ்சு கொடுக்குறோம். அது போக ட்ரைனிங் சென்டரும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று என்னென்னா, எங்கள்கிட்ட வந்து நிறைய வட மாநிலத்தவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களே கையில் சர்வீஸே எடுத்துக்கிறாங்க, சேல்ஸு பண்ணிக்கிறாங்க, ஹோல்சேலும் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நாங்களும் படித்து தான் வர்றோம். டாக்டருக்கு படிக்கிற மாதிரி நாங்களும் ஒரு வருஷம் படிக்கிறோம், எழுதுகிறோம், வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி தான் இந்த தொழிலுக்கு வர்றோம். அதை அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்களே ஹோல்சேலும் பண்ணிக்கிறாங்க, அவங்களே சர்வீஸும் பண்ணிக்கிறாங்க, அவங்களே விற்றுக்கிறாங்க, அவங்களே கஸ்டமரை அட்டன் பண்ணிக்கிறாங்க. எங்களையும் அவங்க பார்க்கணும். அதுக்காக தான் நாங்கள் எங்களோட டெக்னீஷியனுக்கெல்லாம் வந்து நாங்கள் நல்ல முறையில் சர்வீஸ் சொல்லி கொடுத்து டெக்னீஷியனை நல்லபடியாக வளர்க்குறதுக்காக இது. இங்கே வந்து கஸ்டமர்ஸ் வந்து வரமாட்டாங்க, ஃபுல்லாகவே சர்வீஸ் சென்டர் தான். கஸ்டமர் வந்தாலும் பார்ப்போம். கஸ்டமர் இல்லாமல் சர்வீஸில் யார் யார் எங்கே கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணுற மாதிரியும் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். போய் பிக்கப் பண்ணி வாங்கி கொண்டு வருவோம், சர்வீஸ் பண்ணிவிட்டு திருப்பி கொடுக்குற மாதிரியும் பிளான் பண்ணியிருக்கோம். இது நல்லபடியாக நடந்து இதே மாதிரி எல்லா மாவட்டத்துலேயும் பரவலாக எங்களோட Tamil Nadu mobile sales and sales association சார்பாக ஒவ்வொரு இடத்துலையும் இதே மாதிரி நிறுவனன்றது என்னோடய ஆசை. அது அதுக்கு வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா உண்மையிலேயே நல்லபடியாக வந்துடும். நன்றி, வணக்கம்.